இக்கூட்டத்தில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதிய குழு உடனடியாக அறிவிக்க வேண்டும். திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 236, பல்வேறு துறைகளின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையாக கொண்டு வருவோம் என அறிவிப்பு செய்து இன்று வரை அவர்கள் நிறைவேற்றவில்லை. அவ்வாறு நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த ஆட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு டிசம்பருக்குள் ஊதியம் வழங்காவிட்டால் வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடை பணியாளர்கள் பொங்கல் நேரத்தில் ஈடுபடுவார்கள் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தாயுமானவர் திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும். தாயுமானவர் திட்டத்திற்கு கேஸ் எப்படி புக் செய்து பொருட்களை வழங்குகிறார்களோ அதே போன்று தமிழகம் முழுவதும் தாயுமானவர் திட்டம் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்கள் புக் செய்து யூனிவர்சலாக பிஓஎஸ் மிஷினை தனியாக ஆள் போட்டு வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். ரேஷன் கடைகளுக்கு கழிவறை உருவாக்க தர வேண்டும். ரேஷன் கடையிலே பெண் பணியாளர்கள் மிகுந்த பாதிப்போடு பணியாற்றி வருகிறார்கள். மேலும் எங்களது கோரிக்கை சம்பந்தமாக கடந்த 12/9/2025 அன்று சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே சுமார் 3500 பணியாளருக்கு மேல் மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோம். பின்பு அதிகாரிகளை சந்தித்தோம். உடனடியாக ஊதிய கமிட்டி அமைப்பதாக கூறினார்கள். இன்று வரை ஊதிய கமிட்டியினுடைய அறிக்கை வெளிவரவில்லை. டிசம்பருக்குள் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். திமுக தேர்தல் வாக்குறுதி தனித்துறை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என இந்த கூட்டத்திலே தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளோம். ரேஷன் கடைகளில் ஜிபே, போன்பே ஒர்க் ஆகும் என்று சொன்னார்கள். ஆனால் அதனுடைய நிலை இன்று என்ன என்பதை அவர்களே ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாமே உத்தரவுகளாக இருக்கிறது. அதிகாரிகள், எங்களுக்கு இருக்கிற மேல் அதிகாரிகள் அவர்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகளை சமரசம் செய்யவும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ரேஷன் கடை பணியாளர்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். இந்த தாயுமானவர் திட்டத்தில் ஒரு நாளைக்கு 16இலிருந்து 20 குடும்பங்களுக்கு கூட நாங்கள் பொருள்கள் கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் வயோதிகர்கள் அவரவர்கள் மருத்துவமனைக்கும் அவங்களுடைய பிள்ளைகள் வீட்டிலையும் மாறி மாறி இருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே திட்டத்தின் கீழ் இன்னைக்கு யார் வேணாலும் பொருட்கள் பெற்றுக்கொள்ளலான்ற நிலையில அவங்க அங்கங்க வசிக்கிறாங்க. ஆனால் இன்று அங்கீகார சான்று முன்பெல்லாம் யார் வந்து ரேஷன் கடைக்கு வராங்களோ அவங்க பெற்றுக்கொள்ளலாம்னு இருந்தது. ஆனால் இன்று அரசு ஒரு படி முன்னேறி யார் அங்கீகார சான்று விண்ணப்பிச்சு யார் அவங்க முகவர்களாக நியமிக்கிறார்களோ அவர்களுடைய கைரேகையை வைத்து பொருட்களை பெறக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் அப்போது எதற்காக இந்த தாயுமானவர் திட்டம் என்ற கேள்வி பணியாளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் எழுகிறது. அதே போன்று இந்த திட்டத்தினால் பயனாளிகளும் இருக்கிறார்கள், நாங்கள் அதை மறுக்கவில்லை. தனியே அதுக்கு ஒரு பிஓஎஸ் மிஷின் கொடுத்து யார் யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அவர்களுக்கு இல்லந்தோறும் சென்று கொடுக்கலாம்.